ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்மளோட ரீடிங் முழுக்க முழுக்க திருமணமானவர்களுக்கான ஒரு ரீடிங் தான். உங்களுடைய கணவர் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார் அல்லது உங்களுடைய மனைவி உங்களை பற்றி என்ன நினைக்கிறார் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரீடிங். ஓகேங்களா? நிறைய நம்ம வந்து லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி போட்டுட்ருந்தோம். நிறைய பேர் மேரே மேரிட் கப்புள்ஸ்க்கான ரீடிங் போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இன்றைக்கி திருமண வாழ்க்கை குறித்த ஒரு ரீடிங் போட போகிறோம். திருமணமான தம்பதியருக்கான ஒரு ரீடிங். உங்களுடைய கணவர் அல்லது மனைவி, உங்களோட ஸ்பௌஸ் வந்து உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தான். ஓகேவா? ஆல்ரெடி நம்ம ரெண்டு கார்டு எடுத்துட்டோம். Ace of Wands, Four of Wands, அடுத்து தி சேரியட், அடுத்து Ace of Swords, Six of Pentacles. Okay, இப்போ இந்த கார்ட்ஸ் வச்சு உங்களுடைய கணவர் அல்லது மனைவி உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். Okay okay Ace of Wands மூலயமா பார்த்தோம் அப்படின்னா உங்களோட கணவர் அல்லது மனைவி, ஓகே, உங்களோட பார்ட்னராக வச்சுக்கோங்க. அவங்க வந்து உங்களை வந்து ஒரு நீங்கள் உங்களை வந்து ஒரு ஒரு ஸ்போர்ட்டிவான ஒரு பர்சன், நீங்கள் வந்து அவங்கள மோட்டிவேட் பண்ணுற ஒரு பர்சனாக அவங்க வந்து உங்களை பார்க்குறாங்க அப்படின்னு தெரியுது. அவங்களோட வாழ்க்கையில் வந்து ஒரு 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 புதிய ஒரு உற்சாகம், ஒரு சந்தோஷம், ஒரு ஒரு ஆர்வம் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் தான் கொடுக்குறீங்க, எல்லாத்தையுமே நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரீங்க அப்படின்ற மாதிரியான தாட்டில் தான் இருக்காங்க உங்களுடைய பார்ட்னர். அதே மாதிரி நீங்கள் இருக்கும்போது அவங்க வந்துட்டு வாழ்க்கையில் வந்து ஒரு நியூ பிகினிங் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு நாளுமே வந்து ஒரு புதிய ஒரு ஆரம்பம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜியில் தான் உங்கள் பர்சன் இருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து முழுக்க முழுக்க உங்கள் மேலே இருக்கிற லவ், அஃபெக்ஷன். அவங்க வெளிப்படுத்தலைன்னா கூட அவங்க வந்து இந்த உங்களை வந்து இப்படி தான் பார்க்குறாங்க. ஓகே, அடுத்து ஃபோர் ஆஃப் வான்ஸ் கார்டு வச்சு பார்க்கும்போது உன் அந்த வீட்டோட ஒரு சந்தோஷத்தோட மைய புள்ளி நீங்கள் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு தாட்டு. ஃபோர் ஆஃப் வான்ஸ் வந்து அந்த ஒரு செலிப்ரேஷன் செலிப்ரேட் பண்ணுற மோடில் இருக்காங்க பாருங்கள், செலிப்ரேஷன் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ உங்களை தான் உங்கள் பர்சன் வந்து ஒரு செலிப்ரேஷன் பாயிண்ட்டாக பார்க்குறாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு வீட்டோட சந்தோஷமே நீங்கள் தான், சந்தோஷத்தோட புள்ளியே நீங்கள் தான், நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் வீடே சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட் இருக்குது உங்கள் மேலே உங்கள் பர்சனுக்கு. ஓகேவா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா உங்களை உங் நீங்கள் வந்து ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கீங்க. அந்த எந்த நேரத்துலையுமே வந்து ஒரு ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்குது உங்ககிட்ட அப்படிங்கிறத உங்கள் பர்சன் ஃபீல் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்னு பார்க்கும்போதும் உங்களால் தான் வந்து இந்த ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பே நாளுக்கு நாள் ஸ்ட்ராங் ஆகுது அப்படிங்கிற மாதிரியான தாட் உங்கள் பர்சன் கிட்ட இருக்குது. ரொம்ப முழுக்க நம்புறாரு, உங்களால் தான் இந்த இந்த ஃபேமிலி இந்த அளவுக்கு நல்லா இருக்குது, இப்படி இருக்குது, ஒரு சந்தோஷமாக இருக்குது, நாளுக்கு நாள் வளர்ச்சி ஆகுது, நம்மளோட நம்பிக்கை நாளுக்கு நாள் பெருகுதுன்னா அதுக்கு காரணம் நம்ம பார்ட்னர் தான் அப்படிங்கிறது அவங்க மனசில் நல்ல டீப்பாக இருக்குது, நல்ல தீர்க்கமாகவே இருக்குது. ஓகேங்களா? அடுத்து இந்த சேரியட் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் வந்து உங்கள் பர்சனை வந்து ஒரு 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 முன்னேற்ற பாதையில் கொண்டு போகிற ஒரு ஒரு முன்னேற வைக்கிற சக்தியாக உங்கள் பர்சன் வந்து உங்களை பார்க்குறாங்க. அதுதான் இந்த சேரியட் கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. உங்களோட சப்போர்ட் இருந்தால் போதும், அவங்க எதையுமே சக்ஸஸ் பண்ணிடலாம் அப்படின்ற எனர்ஜியில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தேவை உங்களோட சப்போர்ட் மட்டும்தான். அதே மாதிரி அந்த உங்கள் சப்போர்ட் இருந்தது அப்படின்னா என் வாழ்க்கையோட எந்த உச்சத்துக்கும் போகலாம், எதையும் அடைஞ்சிடலாம் அப்படின்ற நம்பிக்கை வந்து உங்கள் பர்சனுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸோ உங்களை நம்புகிறாங்க. நீங்கள் கூட இருந்தீங்கன்னா அவங்களோட அவங்களால எல்லாத்தையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ஓகேவா உங்கள் பார்ட்னருக்கு. அடுத்து ஏஸ் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் வந்திருக்கு. ஏஸ் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் வந்து ரொம்ப நல்ல ஒரு நல்ல சிந்தனையாளர் அப்படின்னு நினைக்கிறாங்க. ரொம்ப நேர்மையாக இருப்பீங்க அப்படின்ற அந்த உணர்வு வந்து உங்கள் மேலே இருக்குது உங்கள் உங்கள் பார்ட்னருக்கு. நீங்கள் ரொம்ப தெளிவாக யோசித்து எல்லா முடிவையும் எடுப்பீங்க, ரொம்ப நேர்மையாக இருப்பீங்க அப்படின்ற எண்ணம், நே நேர்மைக்கு மாறாக நீதிக்கு மாறாக எதுவும் பண்ண மாட்டீங்க அப்படின்றதுல வந்து நேர்மை தவற மாட்டீங்க அப்படிங்கிற எண்ணம் உங்கள் மேலே உங்கள் பர்சனுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, உங்கள் பார்ட்னருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா அதை நேருக்கு நேராக பேசி இம்மிடியேட்டாக அதை வந்து அதுக்கு அந்த ப்ராப்ளமை வந்து சால்வ் பண்ணிடுறீங்க. அதை போட்டு மனசில் வச்சுக்கிட்டு பேசிட்டு அதை மனசுலேயே வச்சுக்கிட்டு கே சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் அப்படி பாத்திரத்தை போட்டு உடைக்கிறது, மூஞ்சி கொடுத்து பேசாமல் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் இல்லாமல் இதுதான் பிரச்சனை, என்ன ஆச்சு, இது ஏன் இப்படி வந்துச்சு அப்படின்னு டக்குன்னு போய் டைரெக்டாகவே கேட்டு அதுக்கு ஒரு சொல்யூஷன் பார்த்துடுறீங்க. ஸோ அது வந்து உங்கள் பர்சனுக்கு உங்ககிட்ட உங்கள் பார்ட்னருக்கு உங்ககிட்ட ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகேங்களா? அந்த அதே மாதிரி நீங்கள் வந்து உண்மைக்காக நிற்கிறதும் நியாயத்துக்காக நிற்கிறதுமே உங்கள் பர்சனுக்கு வந்து உங்கள் பார்ட்னருக்கு வந்து உங்கள் மேலே ஒரு மரியாதையை அதிகமாக்குது. அதே மாதிரி உங்களை ரொம்ப மதிக்கிறார். இந்த காரணங்களுக்காகவே உங்கள் மேலே உள்ள மதிப்பு மரியாதையும் உங்கள் பர்சனுக்கு உங்கள் பார்ட்னருக்கு வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது இந்த ஏஸ் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் கார்டு மூலயமா தெரியுது. அடுத்து சிக்ஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ். இந்த கப்பு பா இந்த கார்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு அன்பு கொடுக்குறாங்க பாருங்கள், மேலேருந்து கீழே கேட்குற கைகளுக்கு கொடுக்குற மாதிரியான ஒரு கார்டு. ஸோ இது வந்து நீங்கள் வந்து அன்பு பாசம் இது எல்லாத்தையுமே வந்து கொடுக்குறீங்க உங்கள் பார்ட்னருக்கு அப்படின்றத அவங்க முழுசாக நம்புகிறாங்க, ரியலைஸ் பண்ணுறாங்க. ஒரு அன்பு, இரக்கம், பாசம், மதிப்பு, மரியாதை எல்லாத்தையுமே நீங்கள் கொடுக்குறீங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் வந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்குறீங்க. எல்லாமே ஈக்குவலாக இருக்குது, நீங்கள் கொடுக்குறது எல்லாமே ஈக்குவலாக இருக்குது. அதை வந்து நல்லாவே ரியலைஸ் பண்ணுறாங்க.
அதே மாதிரி ரொம்பவும் மரியாதையாகவும் நீங்கள் நடந்துக்கிறீங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து அவங்கள வந்து ரொம்பவே நாளுக்கு நாள் இம்ப்ரெஸ் பண்ணிகிட்ருக்கு. வெளிப்படையாக உங்ககிட்ட சொல்லலை அப்படின்னாலும் உங்களோட பார்ட்னர் மனசில் வந்து உங்களை பற்றி ஒரு ஒரு பெரிய ஒரு மதிப்பு மரியாதை எல்லாமே அதிகமாகவே இருக்குது. நீங்கள் தான் அவங்க லைஃபோட ஒரு சன், ஒரு ஸ்டார், அந்த மாதிரியான ஒரு ஃபீல்டில் இருக்காங்க. நீங்கள் இல்லைன்னா அவங்க எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜியை தான் இந்த கார்ட்ஸ் நமக்கு காட்டுது. மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா உங்களோட பார்ட்னர் வந்து உங்கள் ஒய்ஃபாக இருக்கலாம் அல்லது உங்கள் ஹஸ்பண்டாக இருக்கலாம். உங்களை வந்து அவங்க லைஃப்பில் வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணுற ஒரு பர்சனாக பார்க்குறாங்க. அவங்களோட நம்பிக்கையை, தனக்கு தன்னோட நம்பிக்கையை வளர்க்குற ஒரு அதர் பர்சன் வந்து நீங்கள் தான் உங்கள் லைஃப்பில் அப்படிங்கிறத பார்க்குறாங்க. உங்களால் அவங்களோட நம்பிக்கை நாளுக்கு நாள் வளருது அப்படிங்கிறதையும் உங்கள் பர்சன் உணர்றாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி உங்களோட அன்பு வந்து என்றைக்குமே குறையாமல் ஒரே ஸ்டேபிளாக இருக்குது. அன்பு, பாசம், அந்த பரிவு, இரக்கம், இது எல்லாமே ஈக்குவலாக இருக்குது. இது எல்லாமே வந்து ஈக்குவலாக இருக்கிறது உங்கள் பர்சனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது உங்களை வந்து ஒரு சிறந்த வாழ்க்கை துணையாக உங்கள் பர்சன் உங்களை நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்களோட வாழ்க்கையில் கிடைச்ச மிகப்பெரிய ஆசீர்வாதம் நீங்கள் தான் அப்படின்ற அந்த தாட்டும் உங்கள் பர்சன் மனசில் இருக்குது. அவங்க அதை வெளிப்படுத்தலைன்னா கூட அவங்க மனசில் இருக்கிறது அதுதான். ஓகேங்களா? இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் உங்கள் கணவரோ அல்லது மனைவியோ என்ன நினைக்கிறாங்க உங்களை பற்றி அப்படின்றத இந்த கார்ட்ஸ் மூலியமா யூனிவர்ஸ் இதை தான் சொல்லியிருக்காங்க. ஓகே, உங்களோட பார்ட்னர் என்ன உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறாங்க அப்படிங்கிறத இந்த கார்ட்ஸ் மூலயமா பார்ப்போமா? Make today be awesome. Okay, இன்னைக்கு நாளை ரொம்ப சிறப்பான சூப்பர் நாளாக ஆக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து you are my sunshine. நான் சொன்னேன் இல்லையா, உங்கள் பர்சன் தான், உங்கள் பர்சன் உங்களை தான் வந்து அவங்களோட சன்னாக பார்க்குறாங்க, அவங்களோட ஸ்டாராக பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா? You are my sunshine வந்திருக்கு. எல்லாமே ஒரு இன்ட்யூஷன், ஒரு எனர்ஜி, யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் தான். அடுத்து you are perfect just the way you are. பாருங்கள், நீங்கள் பர்ஃபெக்ட், நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படியே பர்ஃபெக்ட் அப்படிங்கிறாங்க. எல்லாத்தையுமே நீங்கள் ஈக்குவலாக கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னேன். இந்த கார்ட்ஸை வச்சு நான் என்ன சொன்னேன், எல்லாத்தையுமே நீங்கள் ஈக்குவலாக அன்பு, பரிவு, இரக்கம், மரியாதை, மதிப்பு எல்லாத்தையுமே நீங்கள் ஈக்குவலாக உங்கள் பர்சனுக்கு கொடுக்குறீங்க, அதை ரொம்ப மதிக்கிறாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அதே மாதிரி you are perfect just the way you are அப்படின்னு சொல்லிட்டு நீ எப்படி இருக்கோ அதில் பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து உங்கள் பர்சன் மனசில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துடலாமா? உங்கள் பார்ட்னர் Have a super cool day அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, மேபி இந்த ரீடிங்கை நீங்கள் பார்த்து உங்கள் பர்சனை பற்றி நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுவீங்க அப்படிங்கிறதுனால இப்படி ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காங்களா என்னன்னு தெரியல. Have a super cool day அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு நாளுமே நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு தான் உங்களோட லைஃப் பார்ட்னர் எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து you make my hard day better. Okay, என்னுடைய கடிம கடினமான நாட்களை கூட நீ ரொம்ப சிறப்பாக்குற அப்படின்னு சொல்லியிருக்காங்க உங்களோட லைஃப் பார்ட்னர். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் தான். உங்கள் ப உங்கள் பார்ட்னர், உங்கள் லைஃப் பார்ட்னர், உங்களோட கணவனோ அல்லது மனைவியோ உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு ஒரு ரீடிங் இங்கே பார்த்தோம். அதே மாதிரி அது ரிலேட்டடாகவே இன்னொரு மெசேஜஸும் பார்க்கலாம். லவ் மெசேஜஸ் உங்கள் உங்களோட கணவர் அல்லது மனைவி மனசில் என்ன நினைக்கிறாங்கன்னு பார்த்தா இந்த ரீடிங்கில் வந்த மெசேஜஸ் தான் ஆல்மோஸ்ட் அவங்க நினச்சிருக்காங்க. ஓகேங்களா? இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரீசனேட் ஆனாலும் அதையும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டும் அன்பையும் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சூப்பர் thanks பட்டனை கிளிக் பண்ணி உங்களோட அன்பையும் ஆதரவையும் நீங்கள் தெரிவிக்கலாம். அதே மாதிரி நம்மளோட வீடியோஸை முன்கூட்டியே பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். Okay, thank you.